Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாகவே வெற்றிலை தீபம் வந்து லாங் வீடியோவில் போட்டு காமிங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. எப்பவும் போல் காலையில் 5:30 மணிக்குள்ளே நம்ம வந்து வாசலில் கோலம்லாம் போட்டாச்சு. வாசலில் கோலம் போட்டு நிலவாசல்லே வந்து கோலம் போட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோலம் மாவில் தான் இன்றைக்கி வந்து கோலம் வந்து போட்டிருந்தேன். சரி, சாயந்தரமாக வந்து நம்ம பூஜை பண்ணுறப்ப அரிசி மாவில் கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் விளக்கெல்லாம் வந்து ஏற்றியாச்சு. கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் வேலை இருந்தனால வந்து நான் இதெல்லாம் வந்து ஷூட் பண்ண முடியல. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரமாக ஒரு 5 மணி அப்படிங்கிறப்ப எடுத்தது. சாயந்தரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு பிரசாதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அடுப்பெல்லாம் வந்து மறுபடியும் கழுவி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம பிரசாதம் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து முருகனுக்கு சக்கரை பொங்கலும் உளுந்த வடையும் தான் வந்து செய்ய போகிறேன். நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணுறதா இருந்தாலும் அதில் வந்து நம்ம முழுமையாக ஈடுபட்டுறணும். இப்போ வந்து நான் இன்றைக்கி முருகனுக்கு பூஜை பண்ணுறேன் அப்படின்னா என் வீட்டில் கண்டிப்பாக முருகன் வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து பூஜை பண்ணுவேன். நம்பிக்கை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்றைக்கி செவ்வாய் ஹோரையில் தான் வந்து நான் இன்றைக்கி விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருந்தேன். செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night 8 to 9. இந்த டைமிங்கில் உங்களுக்கு எந்த டைமிங் கரெக்டாக இருக்கோ அந்த டைமில் நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 8 to 9 அந்த டைமிங்கில் தான் பண்ணியிருந்தேன். சப்போஸ் அந்த டைமில் வந்து பண்ண முடியலை அப்படின்னா நம்ம வந்து சாயந்தரம் 5 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே இந்த பூஜையை வந்து பண்ணலாம். 6லேருந்து 6:30 வரைக்குள்ளே கூட பண்ணலாம். அது வந்து அந்தி சாயும் பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து கணக்கு இல்லை. பிரம்ம முகூர்த்தத்துக்கு எப்படி எந்த ஒரு கணக்கும் இல்லையோ அதே மாதிரி சாயந்தரம் அந்த 5:30 to 6:30க்கு வந்து அந்தி சாயும் பொழுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு கணக்கும் இல்லை. ஹோரை நேரத்தில் விளக்கு போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து ஹோரை நேரத்தில் வந்து விளக்கு போட்டிருந்தேன். வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது யார் கண்டுபிடிச்சாங்கன்னா தெரில. ஆனால் யாருக்கோ ஒருத்தருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ வந்து அதே நம்பிக்கையில் எல்லாரும் இப்போ வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது நான் வந்து போட்ட வரைக்கும் எனக்கு கண்டிப்பாக நல்லதாக நடந்துட்டுருக்குன்னு சொல்லணும். எந்த ஒரு விஷயமே நம்ம நம்பிக்கையோடு பண்ணுறப்ப கண்டிப்பாக அது நல்லதே நடக்கும். இப்போ பிரசாதத்துக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உளுந்து வந்து ஊற வச்சுருந்தேன், அதை தான் வந்து இப்போ மிக்சியில் போட்டு உளுந்து வடைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஏற்கனவே உளுந்த வடையெல்லாம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கலும் உளுந்த வடையும் தான் வந்து செஞ்சுருக்கேன். சக்கரை பொங்கல் வந்து அந்த சைடு ரெடி பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, வேலை வந்து படபடப்பாக போயிட்டுருக்கனால எடுக்க முடியல. ஸோ ஃபைனலாக இந்த அளவுக்கு வந்து உளுந்த வடை வந்துருந்தது. அதில் வந்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்த உளுந்த வடையை சாமிக்கு வந்து பிரசாதத்துக்கு எடுத்து வச்சுட்டு மீதி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கிச்சனுக்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பூஜை ரூமுக்குள்ளே வந்து பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ வந்து மாற்றி வச்சிடலாம். இந்த வெற்றிலை தீபம் எதுக்காக போடுறது அப்படின்னா, வெற்றிலை அப்படின்னாலே வெற்றியை தரும் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம போடுறப்போ நம்மளுக்கு வந்து நம்ம எந்த விஷயத்தை நினச்சிட்டு போடுறோமோ அந்த விஷயம் நம்மளுக்கு வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலர் வந்து ஃபாலோ பண்ணினது அவங்களுக்கு நடந்தனால இப்போ அப்படியே வந்து எல்லோரும் வந்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து தொடர்ந்து எனக்கு வந்து சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறனால நான் வந்து தொடர்ந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்ருக்கேன். முருகனுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வெற்றிலை வச்சு அதில் வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றி நெய் விளக்கு ஏற்றி வந்து வழிபடுவேன். அந்த சிஸ்டர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவை வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி வந்து லாங் வீடியோவில் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். அவங்க மூலியமாக நானும் வந்து இன்றைக்கி முருகனுக்கு 6 வெற்றிலையில் தீபம் போட்ட ஒரு பலன் கிடச்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து thank பண்ண விரும்பிக்கிறேன். இப்போ வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து கிழக்கு பார்த்து வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் முருகனோட படம் உங்ககிட்ட எந்த படம் இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட பழனி முருகன் வந்து இருக்கார் ராஜ அலங்காரத்தில், அதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த முருகன் படமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த படத்தை பன்னீர் போட்டு நல்லா வந்து தொடச்சிக்கலாம். முருகன்கிட்ட வேண்டுதல் வைக்கிறது ஏதாவது ஒரு வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக வந்து அந்த வேண்டுதல் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நீங்கள் வந்து பல வேண்டுதல்களை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த இது எதுவுமே நிறைவேறாது. அதனால் வெற்றிலை தீபம் வந்து போடுறீங்க அப்படின்னா இதை வந்து எத்தனை நாளுக்கு போடலாம் அப்படின்னா 9 வாரம் 11 வாரம் அந்த மாதிரி கணக்கு வச்சு போட்டுக்கோங்க. இப்போ அந்த மணப்பலகை ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து நான் தொடச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம கீழே வந்து முருகனை வைக்கிறதுக்கு இடத்துல ஸ்டார் வந்து போட்டுக்கிறேன். ஸ்டாரில் வந்து ஓம் சரவண பவன் எழுதணும். நான் வந்து ஸ்டார் இதில் வந்து டிசைன் போட்டுட்டேன். ஸோ அதனால் வந்து நான் கீழே வந்து ஓம் சரவண பவன் எழுதிக்கிறேன். இப்போ வந்து அந்த மணப்பலகையை வந்து அந்த இடத்துல வச்சுட்டு அது மேலே வந்து அது மேலேயும் ஒரு கோலம் வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து வெற்றிலை தீபம் போட போகிறோம் அப்படின்னா முந்தானி நாளே நம்ம வந்து பூவு வெற்றிலை எல்லாமே வந்து நம்ம மொதல் நாளே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அடுத்த நாளைக்கு வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்ற முடியும். இப்போ கீழே வந்து நான் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன்.
இப்போ மணப்பலகை மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருகனோட படத்தை வச்சு முருகனுக்கு அந்த பாசி மாலை வந்து என்கிட்ட இருந்தது, முத்து மாலை, அதை வந்து போட்டு விட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பூ இருக்கோ அதை வாசனையான பூவெல்லாம் வந்து நம்ம வந்து முருகனுக்கு வந்து வச்சு விடணும். முருகனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ. எனக்கு வந்து இன்றைக்கி அது கிடைக்கல. அதனால் வந்து என்கிட்ட இருந்த பூவை மட்டும் வச்சு நான் இன்றைக்கி வந்து பூஜை பண்ணியிருக்கேன். எனக்கு கிடைச்ச அந்த முருகன் சிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முருகன் சிலை எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆசைப்பட்டேன். எனக்கு வந்து இது எனக்கு ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பூஜைக்கு பயன்படுத்துகிற வெற்றிலையில், அதாவது வெற்றிலையில் மூதேவியும் வெற்றிலையோட நடுவில் சரஸ்வதியும் நுனியில் மகாலட்சுமியும் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே பூஜைக்கு பயன்படுத்துகிற வெற்றிலையில் காம்பை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் பயன்படுத்தணும். இப்போ வெற்றிலையெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு அதில் இருக்கிற காம்பெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். காம்பை எடுத்துட்டு அதில் வந்து சந்தனம் குங்குமம் வந்து இப்போ நான் வந்து வச்சுக்கிறேன். வந்து முருகன் சிலையெல்லாம் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா முருகனுக்கு வந்து அபிஷேகம் கூட பண்ணுவாங்க. அபிஷேகம்லாம் நான் வந்து இன்றைக்கி எதுவும் பண்ணலை. சும்மா தண்ணீரில் மட்டும் முருகன் சிலையும் அதுக்கப்புறம் வேலையும் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து நான் பொட்டெல்லாம் வந்து வச்சு விட்டுட்டு இப்போ வந்து நான் பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் வந்து இதுவே வந்து ரொம்ப லாங்காக போயிடும். அதனால் வந்து அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் இன்னொரு நாளைக்கு வந்து நான் வீடியோவாக போட்டு காமிக்கிறேன். அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் எத்தனை அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னா 5 அபிஷேகம் பண்ணலாம். சப்போஸ் உங்களால் எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னா பன்னீர் அபிஷேகம் மட்டும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா திருநீர் அபிஷேகம் மட்டும் பண்ணலாம். இப்போ 6 வெற்றிலையும் வச்சுட்டு அதில் நடுவில் நம்ம வந்து வேலை வச்சுக்கிறேன். இந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா நான் மாலை போட்டிருந்தப்போ கோவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. 6 வெற்றிலையும் வச்சுட்டு 6 வெற்றிலையும் இப்போ வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து இப்போ பூ வச்சுக்கலாம். இந்த 6 வெற்றிலையிலையும் தீபம் ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கில் ஏற்றுறது மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது மண் அகல் விளக்கில் ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா மண் அகல் விளக்கில் வந்து பஞ்சபூதங்களோட அந்த தத்துவமும் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஏற்றுறது மண் அகல் விளக்கில் ஏற்றுறப்போ அதுக்கு உண்டான முழு பலனும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பஞ்சபூதங்களோட அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மண் அகலில் ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த விளக்கு ஏற்றுறது நல்லெண்ணெயில் ஏற்றலாம், அப்படி இல்லை அப்படின்னா நெய்யில் வந்து ஏற்றலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு விளக்காவது வந்து நெய்யில் ஏற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எல்லாத்துலேயுமே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொரு ட்ராப் வந்து நெய் விட்டு அப்படியே வந்து ஏற்றலாம். ரெண்டை தவிர வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எப்போவுமே எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் திரி போடணும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா திரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுறாங்க. அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது.
அதே மாதிரி நம்ம வந்து விளக்குக்கு போடுற திரி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பஞ்சு திரியாக போடுங்க, நூல் திரியெல்லாம் வந்து போடாதீங்க. பஞ்சு திரி தான் வந்து ரொம்ப நல்லது. இந்த வெற்றிலை தீபத்தை வீட்லேயும் போடலாம், கோவில்லையும் போடலாம். வீட்டில் போட்டு நம்ம வழிபடுறதோட கோவிலில் போய் இந்த வெற்றிலை தீபத்தை போட்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயிலில் வந்து அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தி வந்து நேராக கோவிலோட கர்ப்ப கிரகத்தில் படுறனால நம்ம வந்து கோவில்களில் போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் போடுறதோட கோவிலில் போடுறதுக்கு டக்குன்னு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆனால் இந்த அளவுக்கு நம்ம கோவிலில் போய் பொறுமையாக உட்காந்து போட முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்மளே வந்து இப்போ வீட்டில் வந்து எல்லோரும் போட்டு பழகிட்டோம். நம்ம வீட்டிலையே மனசார வந்து முருகனை கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த வெற்றிலை தீபத்தை போட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு குழந்தை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுவும் இந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் வந்து பண்ணுங்கள். வெற்றிலை தீபம் போடுறத சஷ்டி நாட்களில் குழந்தை இல்லாதவங்க பண்ணுங்கள், கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எல்லாத்துலேயுமே நெய் கொஞ்சம் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பிரசாதத்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து பூஜை பண்ணுறோம் அப்படின்னா தேங்காய் பழம் இல்லாமல் எந்த ஒரு பூஜையுமே சிறப்படையாது. ஸோ அதனால் தேங்காய் பழம், வெற்றிலை, பாக்கு, தட்சணை இது எல்லாமே கம்பல்சரி இருக்கணும். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் செஞ்சோம் இல்லைங்களா, சக்கரை பொங்கலும் உளுந்த வடையும் வந்து வச்சுருக்கேன். நம்ம எந்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னாலும் அதில் வந்து பிள்ளையார் பூஜை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பூஜை வந்து முழுமையடையாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறேன். பிள்ளையார் பிடிக்கிறப்போ நான் பிடிக்கிற புடியில் நீங்கள் வந்து உட்காரணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி பிள்ளையார் பிடிச்சிட்டு நம்ம வந்து என்ன வேண்டிக்கணும்னா, நான் பண்ணுற பூஜையில் எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல விநாயகரை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. பிள்ளையாருக்கு ஒரு பூவை வச்சு முருகனுக்கு முன்னாடி இப்போ வந்து நான் பிள்ளையாரை வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். இப்போ வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்லோகம் சொல்லிட்டு தான் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விஷ்ணோபசாந்தகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் சகல சதுத்ரம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகிரித்யானந்தகம்யம் வந்தே விஷ்ணும் பவகயகரம் சர்வலோகேகநாதம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை வந்து சொல்லி நீங்கள் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த சொன்ன ஸ்லோகத்தில் எல்லா தெய்வங்களையுமே நம்ம வந்து வணங்குறதுக்கு சமம். அதனால் நான் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லியிருக்கேன்.
இதுக்கு ஸ்லோகம் வந்து எதுவும் சொல்ல தெரில அப்படின்னா விநாயகர் ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா, ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை, அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லியும் கூட நீங்கள் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு விநாயகருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பாடல் வந்து ஒன்று பாடியிருந்தேன். நம்ம வந்து எந்த பூஜை பண்ணணும் அப்படின்னாலும் தெய்வங்களுக்கு வந்து பாடல் பாடினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் விநாயகர் பாடல் ஒன்று பாடியிருந்தேன். அதுக்கப்புறமா முருகன் பாடல் வந்து ஒன்று பாடியிருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு பாடல் வந்து பாடி காமிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு சொல்லுங்கள். விளையாட இது நேரமா முருகா, விளையாட இது நேரமா, என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா. கலைத்தேன் ஜென்மம் எடுத்து கலைத்தேன் பொறுத்திருந்து, கலைத்தேன் ஜென்மம் எடுத்து கலைத்தேன் பொறுத்திருந்து, உளமாற உனை நாடி உனை பாட வரும்போது, உளமாற உனை நாடி உனை பாட வரும்போது விளையாட இது நேரமா முருகா, விளையாட இது நேரமா. புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ. விழித்தோகை மயில் மீது வருவாய் என்னை எதிர்பார்த்து, விழித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து, வழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது விளையாட இது நேரமா முருகா, விளையாட இது நேரமா. இந்த மாதிரி முருகனுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பாடல் தான் நான் வந்து பாடியிருந்தேன். ஸோ வந்து பாடல் எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். 2-3 பாடலுக்கு பக்கமாக பாடியிருந்தேன் நான். வந்து எப்போவுமே எந்த பூஜை பண்ணுறதுனாலும் அந்த கடவுள்களுக்கு வந்து பாடல் வந்து பாடுவேன். எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எல்லா சாமி பாட்டுமே வந்து நான் கற்று வச்சுப்பேன். இப்போது நம்ம வந்து பத்தி சாம்பிராணி எல்லாம் வந்து காமிச்சிக்கலாம். நான் வந்து இந்த இதில் தேங்காய் உடைக்கிறப்போ ஒரு அதிசயம் என்னென்னா, தேங்காய் வந்து கிடைக்கல. இந்த கூமாச்சி காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து கிடச்சிருந்துச்சு. இது எப்படி உடையும்னு தெரியல, இருந்தாலும் சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சேன். காய் வந்து ரொம்ப நீட்டாக காய். அந்த காய் வந்து ரெண்டாக உடஞ்சது இல்லாமல் அது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி அந்த தேங்காய்க்குள்ளே அந்த தண்ணிக்குள்ளே வந்து சில்லு விழுந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து தேங்காய் உடஞ்சி எனக்கு வந்து அந்த தேங்காய் சில்லு வந்து தண்ணிக்குள்ளே வந்து விழுந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி காய் வந்து பிள்ளையார் இருக்கிற மாதிரி வந்து உடஞ்சிருந்தது, அந்த கூமாச்சியாக வந்து உடஞ்சிருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா முருகனுக்கு ஓம் சரவண பவ வந்து 21 தடவை வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 தடவை வந்து சொல்லி அதில் வந்து வெற்றி அந்த வேல் வந்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து நான் வந்து பூ வந்து சமர்ப்பணம் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ வந்து தூபம் தீபம் எல்லாம் வந்து காமிச்சு நம்ம வந்து பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். எப்போவுமே முருகனுக்கு வந்து அரோகரா கோஷம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து முருகனோட கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை வந்து நம்மளே வந்து முருகனுக்கு வீட்டில் பூஜை பண்ணுறோம்னாலும் சரி, அரோகரா அரோகரா அந்த மாதிரி வந்து சொல்லணும். எங்கள் வீட்டில் வந்து சாமி வந்து மலைக்கு போயிட்டு வர்றப்ப பஞ்சாமிர்தம் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ முருகனுக்கு வந்து பஞ்சாமிர்தம்னா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த இதை ஓப்பன் பண்ணி முருகனுக்கு பக்கத்தில் வந்து வச்சுட்டேன். ஒரே ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா, முருகனை வந்து நம்ம மனசார நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம போகிற இடமெல்லாம் முருகனோட படம் தெரியுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து நம்மளுக்கு ஏதோ வந்து சொல்ல வர்றது மாதிரி ஃபோனை எடுத்தோம் அப்படின்னா முருகன் வந்து நான் உன் கூடவே இருக்கேன் அப்படிலாம் வாசகம்லாம் வருது. இது எனக்கு மட்டும் வருதா இல்லை எல்லாத்துக்கும் வருதான்னு தெரில. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போட்டு உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னாலும் அதை வந்து மற்றவங்க கூட நீங்களும் வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதை படிக்கிறப்ப மற்றவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் வந்து எனக்கு இந்த வேல் வாங்கினது, இந்த முருகன் வந்து சிலை வந்து நான் வீட்டில் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த சிலை வந்து நான் கையில் இது காசு கொடுத்து வாங்காமல் அது எனக்கு வந்து இன்னொருத்தர் மூலியமாக கிடச்சிது. எல்லாமே எனக்கு வந்து உண்மையிலே முருகன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். முருகனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா. அது மாதிரி இப்போ நான் கண் முழிச்சேன் அப்படின்னா ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ளேருந்து வர்றோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக எங்கள் ரூமில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் எங்கள் வீட்டுக்கு வந்த காலாண்டரும் கூட ஃபுல்லாக முருகன் படம் போட்ட காலாண்டர் தான். அது என்னன்னே தெரியல, ஒரு முருகன் வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரு ஆகுறாரு அப்படின்னா எல்லாமே முருகனாக தான் மாறும் போல் இருக்குது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த டைம் வந்து எங்களுக்கு கிடைச்ச காலாண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 காலாண்டருக்கு பக்கம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 காலாண்டர் முருகனோட படம், ராஜ அலங்காரம், குழந்த ரூபத்தில் இருக்கிறவங்க, திருச்செந்தூர் முருகன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதெல்லாம் வந்து.
என்னோட ஒரே வேண்டுதல், எனக்கு வந்து சொந்த வீடு இல்லாமலாம் இல்லை. எங்களுக்கு வந்து ஊரில் தோட்டம், காடு, வீடு எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து வாழ்கிற இடத்துல ஒரு சொந்த வீடு இருந்தால் ரொம்ப நல்லது இல்லைங்களா? அது வந்து ஒரு ஆசை, அவ்வளோதான். ஸோ எனக்கு வந்து நான் இருக்கிற வீட்டில் திருப்பூருக்குள்ளே இருக்கேன். எனக்கு திருப்பூரில் ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய ஒரு ஆசை, ஒரு கனவு. ஸோ அதுக்காக நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக எனக்கு வந்து முருகன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. முருகனை வந்து நான் ரொம்ப நம்புகிறேன். என்னை வந்து முருகன் கைவிட மாட்டார். நான் இன்றைக்கி பண்ண பூஜையில் எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கிறேன். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கணும்னு எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. ஃபைனலாக இன்றைக்கி நம்ம பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. எந்த ஒரு தடங்களும் இல்லாமல், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பூஜை அப்படியே மன நிறைவாக இருந்தது எனக்கு. நம்ம முருகன் பாருங்கள், அப்படியே ராஜ அலங்காரத்தில் அப்படியே மயில் மேலே எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அதுவும் அந்த பின்னாடி அந்த சம்மங்கி பூ வச்சதுக்கப்புறம் அந்த மயில் தொகை வச்சது மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ ஃபைனலாக பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. பூஜை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். பூஜை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பூஜை வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிச்சா அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அதை செஞ்சு காமிக்கிறேன். Thanks for வாட்சிங்.